நீங்க செம்ம புத்திசாலியா இருக்கலாம், ஆனா ஆபீஸ்லயோ இல்ல வீட்லயோ ஒரு பிரச்சனைன்னு வந்தா அதை உங்களால ஹேண்டில் பண்ண முடியலன்னா, then it's not about your IQ, it's about your EQ, that is emotional intelligence. ஒருத்தரோட கம்யூனிகேட் பண்றதுக்கும் ஒருத்தரோட கனெக்ட் ஆகிறதுக்கும் இந்த எமோஷனல் இன்டெலிஜென்ஸ் ரொம்ப முக்கியமானது அண்ட் அவசியமானது. சரி, இந்த எமோஷனல் இன்டெலிஜென்ஸ்னா என்ன? இந்த எமோஷனல் இன்டெலிஜென்ஸ்ங்கிறது 4 கால் இருக்கிற நாற்காலி மாதிரி. Number 1, self awareness. Number 2, self management. Number 3, social awareness. Number 4, relationship management. Okay, self அவேர்னஸ்னா என்ன? இப்போ எனக்கு கோவம் வருது, அந்த கோவங்கிற எமோஷனை நான் உணரும், that is self awareness. ரெண்டாவது செல்ஃப் மேனேஜ்மெண்ட். அந்த கோவம் வரும்போது என்னோட எமோஷன்ஸை நான் எப்படி ஹேண்டில் பண்றேன் அப்படிங்கறத நான் தெரிஞ்சுக்கணும், that is self management. மூணாவது சோஷியல் அவேர்னஸ். ஒருத்தவங்களோட முகத்தை பார்த்தே அவங்க என்ன மனநிலைமையில இருக்காங்கிறத நான் புரிஞ்சுக்கணும். நாலாவது ரிலேஷன்ஷிப் மேனேஜ்மெண்ட். ஓகே, இப்போ ஒருத்தவங்களோட மனசை ஹர்ட் பண்ணாம, காயப்படுத்தி பேசாம, அவங்களோட எப்படி அன்பா பழகிறது, ஒரு கார்டியல் ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்றதுங்கிறத நான் தெரிஞ்சுக்கணும். This is relationship management. இந்த 4 விஷயத்துல நீங்க ஒரு எக்ஸ்பர்ட்டா இருந்தீங்கன்னா then you are an highly emotional intelligence person. சரி, ஏங்க இந்த எமோஷனல் இன்டெலிஜென்ஸ் ரொம்ப அவசியமானது? நம்ம லைஃப்ல ஒரு 3 இடங்கள்ல இது ரொம்ப ரொம்ப அவசியமா இருக்கு. Number 1, career. அதாவது நீங்க என்னதான் எக்ஸ்பர்ட்டா இருந்தாலும் ஒருத்தரோட உங்களால ஒழுங்கா பேச முடியல, கம்யூனிகேட் பண்ண தெரியல, உங்க எமோஷன்ஸை ஹேண்டில் பண்ண முடியலன்னா தென் அது உங்களை நெக்ஸ்ட் லெவல்ல எலிவேட் பண்ண போறது இல்ல. உங்க பாஸ் உங்ககிட்ட கோவமா பேசும்போது உங்களுக்கு உங்க எமோஷன்ஸை எப்படி ஹேண்டில் பண்ணணுங்கிற பக்குவம் இருக்கணும். ரெண்டாவது ரிலேஷன்ஷிப்ஸ். ஒருத்தரோட கம்யூனிகேட் பண்ணும்போது உங்க ஃபேமிலி மெம்பர் கிட்ட நீங்க மிஸ்டேக் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த அக்கௌண்டபிலிட்டி எடுத்துக்கணும், இன்ஸ்டெட் ஆஃப் பிளேம் ஷிஃப்டிங். எப்போ நீங்க அதை பண்றீங்களோ அப்போ உங்க ரிலேஷன்ஷிப்பும் பெட்டர் ஆகும், you are also growing as a better human being. நீங்க எப்போ பார்த்தாலும் அவங்களையே குறை சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா it shows that you're emotionally immature person. மூணாவது ஹெல்த். உங்க மனசு நல்லா இருந்தாதான் உங்க உடம்பு நல்லா இருக்கும். ஸோ உங்க ஸ்ட்ரெஸ் லெவல்ஸை கம்மி பண்ண நீங்க உங்க எமோஷன்ஸை ஹேண்டில் பண்ணி ஆகணும். ஸோ இந்த 3 இடங்கள்ல இந்த எமோஷனல் இன்டெலிஜென்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமானதா இருக்கு. யாருங்க சொன்னா கோவப்படுறது தப்புன்னு? கோவப்படுறது தப்பு இல்லை, ஆனா கோவப்படும் போது நீங்க எப்படி உங்க எமோஷன்ஸை ஹேண்டில் பண்றீங்கிறது தான் ரொம்ப முக்கியம். நீங்க கோவப்படும் போது உங்களுடைய logical brain, that is your prefrontal cortex வந்துட்டு ஷட் டவுன் ஆகி உங்களுடைய emotional brain, that is your amygdala வந்துட்டு it will take over it. நம்ம எல்லாருக்கும் ஒரு ட்ரிகர் பாயிண்ட் இருக்கும். யாராவது நம்ம ஒரு வார்த்தை சொல்லிட்டா போதும், அப்புறம் நம்ம என்ன பேசுவோங்கிறது நமக்கே தெரியாது. அஞ்சு நிமிஷம் தாங்க அந்த எமோஷனல் ஹைஜாக். அங்க நீங்க நிதானமா இருந்துட்டீங்கன்னா தென் உங்க லைஃபை உங்களால ஹேண்டில் பண்ண முடியும்.
Empathy plays an important role in emotional intelligence. நிறைய பேர் இந்த சிம்பத்தி அண்ட் எம்பத்தி இதை வந்துட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்க. சிம்பத்திங்கிறது ஒருத்தர் கீழே விழுந்த உடனே அச்சச்சோ நீ கீழே விழுந்துட்டியா அப்படின்னு சொல்றது, அவங்க மேல நம்ம இறக்கப்படுறது. எம்பத்திங்கிறது கீழே விழுந்தவங்களோட பக்கத்துல போயிட்டு இருந்து உனக்கு இது இப்ப எப்படி வலிக்கும்னு எனக்கு புரியுது, என்னால அதை ஃபீல் பண்ண முடியுது, நீ தனியா இல்ல, நான் உன் கூட இருக்கேன் அப்படிங்கறத சொல்றது. So this is empathy. இந்த எம்பத்தி வந்துட்டு எமோஷனல் இன்டெலிஜென்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. This is the biggest secret to being a supportive partner or being a great leader. Highly emotionally intelligent personsலாம் robots கிடையாது. அவங்க எப்பவும் ஹாப்பியாலாம் இருக்க மாட்டாங்க. In fact, they are the first person to accept that they had a bad day. அவங்க ஓப்பனா சொல்லுவாங்க, yes, today is a hard day for me அப்படின்ட்டு. நம்ம ஸ்ட்ராங்கா காட்டிக்கணும்னு எல்லாத்தையும் உள்ளேயே வச்சுக்கிறோம். ஆனா உண்மையை சொல்ல போனா நம்ம எப்போ நம்ம கஷ்டத்தை ஒத்துக்கிறோமோ அப்பதான் நம்ம ரொம்ப பவர்ஃபுல்லான பர்சனா மாறுறோம். இந்த எமோஷனல் இன்டெலிஜென்ஸ் கம்மியா இருக்கிற ஆட்களுக்கு ஃபீட்பேக்கை வந்துட்டு ஒரு டேட்டாவா பார்க்க தெரியாது. அவங்க வந்துட்டு ஒரு பர்சனல் அட்டாக்கா எடுத்துப்பாங்க. பட் இன்ஸ்டன்ட் அதை வந்துட்டு ஒரு டேட்டாவா எடுத்துக்கிட்டா it will be very useful for your personal development. Next time யாராச்சும் உங்களுக்கு மீன் காமெண்ட்டோ இல்ல பாஸ் உங்களை வந்துட்டு கரெக்ட் பண்றானோ அதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. Because நீங்க அப்படி அக்செப்ட் பண்ணும் போது உங்க personal life and your professional life ரெண்டுத்துலயுமே நீங்க ஒரு சக்சஸ்ஃபுல்லான பர்சனா வருவீங்க. இதெல்லாம் ஓகேங்க. நீங்க ரொம்ப வந்துட்டு கைண்ட் பர்சனா இருக்கணும், ஒரு எம்பத்தட்டிக்கான பர்சனா இருக்கணும், மத்தவங்க மேல அன்பு காமிக்கணும், எல்லாம் கரெக்ட் தான். ஆனா உங்களை ஒருத்தவங்களை இன்டென்ஷனாவே ஹர்ட் பண்றாங்க, தெரிஞ்சே உங்களை காயப்படுத்துறாங்கன்னா அந்த பர்சன் கிட்ட நீங்க வந்து ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. You can walk away from that person and from that situation. சரி, இந்த மாதிரி எமோஷனல் இன்டெலிஜென்ஸை பத்தி நம்ம ஃபர்தரா இன்னும் நிறைய வீடியோஸ்ல பேசுவோம். பிஃபோர் that உங்களுக்கு ஒரு 2 புக் நான் வந்துட்டு ரெக்கமெண்ட் பண்றேன். Number 1, Emotionally Intelligence 2.0 version book by Travis Bradberry. இதுல நிறைய டிப்ஸ் இருக்கு, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ரெண்டாவது Permission to Feel by Marc Brackett. இது நம்ம ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்க ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ இந்த 2 புக்ஸையும் படிச்சு இன்னும் உங்களோட எமோஷனல் இன்டெலிஜென்ஸ் லெவலை எப்படி எலிவேட் பண்ணணும் அப்படிங்கிறத பாருங்க. I hope இந்த 2 புக்ஸும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். So thanks for watching. Remember, you are stronger than you think. See you next time. Until then, take care. Bye-bye.